Hi friends, welcome to our channel Thilaga Style. இன்றைக்கி திங்கட்கிழமை நான்காம் நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து சிறப்பாக வந்து செஞ்சு முடிச்சிட்டேன். அதை வந்து எப்படி செஞ்சேன் அப்படிங்கிறத உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். காலையில் ஒரு நாலரை மணிக்கெலாம் வந்து எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சிட்டு குளித்ததுக்கு அடுத்து வந்து பூஜை ரூம்னால் வந்து கோலம் போட்டுடலாம் அப்படின்ட்டு வந்து கோலம் வந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். என்னால் ஏன்னா வாசலில் வந்து இந்த டைமில் போய் வந்து வெளியே வாசலில் கோலம் வந்து போட முடியாது. அதுக்காக தான் நான் வந்து பூஜை ரூம்னாலே வந்து டெய்லியும் வந்து கோலம் வந்து போடுவேன். ஃபஸ்ட்டு டே போட்டிருந்த கோலத்தை காலையில் குளித்ததுக்கு அடுத்து தான் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அந்த இடத்துல லைட்டாக தொடச்சிட்டு அதுக்கடுத்து வந்து கோலம் வந்து போட்டுட்டேன். அதேமாரி நம்ம வந்து விளக்குக்கு சாமி ஃபோட்டோவுக்குலாம் வச்சுருக்க பூ பார்த்திங்கன்னா சில டைமில் வந்து வாடாமல் இருக்கும். சில பூக்கள் வந்து வாடாமல் இருக்கும். நான் வந்து கேந்தி பூ வந்து நேற்று வச்சேன். அது வந்து அந்த அளவுக்கு வந்து வாடலை. அதனால் வந்து இன்றைக்கி வந்து பூ எதுவுமே வந்து மாற்றலை, அந்த பூவே வந்து இருக்கட்டும் அப்படின்ட்டு விட்டுட்டேன். ஆனால் நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு வந்து விளக்கு வந்து பொருத்துவோம்ல, அதை வந்து கட்டாயம் நம்ம வந்து அதில் வந்து வைக்கிற பூவை வந்து டெய்லியும் வந்து மாற்றிடணும். அதேமாரி பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு பார்த்திங்கன்னா அஞ்சு அகல் விளக்கு வந்து ஏற்றலாம். இல்லைன்னா வந்து அஞ்சு முகம் கொண்ட விளக்குனாலும் நம்ம வந்து ஏற்றலாம். இந்த விளக்கை வந்து டெய்லி வந்து கழுவணுங்கிறது இல்லை, வாரத்தில் ஒரு நாள் வந்து நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிக்கோங்க. மற்ற நாள்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த விளக்கை வந்து தொடச்சிடணும். முதல் நாள் வந்து எரிஞ்ச திரி எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா வந்து ஒரு துணியை வச்சு தொடச்சிட்டு நம்ம வந்து அடுத்த நாள் வந்து பொருத்திக்கலாம். நான் வந்து எண்ணெய் ஊற்றி திரி வந்து போடணும். விளக்குக்கு வந்து எண்ணெய் ஊற்றிட்டு திரி போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம பூவால் வந்து அலங்கரிச்சிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு வந்து கண்டிப்பாக நம்ம பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு விளக்கேற்ற விளக்கில் வந்து கண்டிப்பாக வந்து பூ வந்து வச்சுருங்க. இப்போ இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் வந்து நெய்வேத்தியமாக வீட்டில் வந்து கடலை வந்து மசாலா கடலைன்னு சொல்லுவாங்க, அந்த கடலை வந்து வாங்கியிருந்தேன். பேக்கெட் வந்து ஓப்பன் பண்ணாமல் இருந்தது. அதை தான் வந்து இன்றைக்கி வந்து நெய்வேத்தியமாக வந்து வச்சுருக்கேன். நம்ம வந்து எந்த நெய்வேத்தியனாலும் வைக்கலாம். நம்ம வந்து அதை சாப்பிடாத பொருளாக வந்து இருக்கணும், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. அப்படி இருக்கிற பொருளை வந்து நெய்வேத்தியமாக வந்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு அதேமாரி நம்ம வந்து பூஜை ரூமில் இருக்க விளக்கு வந்து ஏற்றிக்கோங்க. ஏற்றினதுக்கு அடுத்து நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த பூஜைக்காக வச்சுருக்க விளக்கை வந்து ஏற்றிக்கலாம். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுற டைம் பார்த்திங்கன்னா நாலரை டு அஞ்சரைக்குள்ளே நம்ம வந்து விளக்கு வந்து ஏற்றி சாமி வந்து கும்பிட்டுருணும். நான் வந்து இந்த தடவை எப்படின்னா இருபத்தோரு நாள் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணலான்னு பார்த்துருக்கேன். இன்றைக்கி வந்து நாலாவது நாள். நம்மளோட சேனலில் இருபத்தோரு நாளுமே வந்து கண்டிப்பாக வீடியோஸ் வந்து ரெகுலராக வந்து வந்துக்கிட்டு இருக்கோம். விளக்கு ஏற்றுனதுக்கு அடுத்து பத்தி பொருத்தி வச்சுக்கணும். பொருத்தி வச்சுட்டு அதுக்கடுத்து வந்து சாம்பிராணியால் ஃபஸ்ட்டு வந்து சாமிக்கு வந்து தீப தூப ஆராதனை வந்து காட்டிக்கிடணும். சாம்பிராணி கங்கல் போட முடியலைனாலும் பரவாயில்ல, கம்ப்யூட்டர் சாம்பிராணி இருக்கும்ல, அதை வச்சாவது நம்ம வந்து தீப தூப ஆராதனை வந்து காட்டிட்டு அடுத்து வந்து கற்பூரத்தால் வந்து காட்டிக்கிடலாம். பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு ஏற்ற விளக்கு வந்து தன்னால் தான் வந்து குளிரணும், நம்ம வந்து குளிர வைக்கக்கூடாது. ஆனால் பூஜை ரூமில் வந்து ஏற்றிருக்க விளக்கை வந்து உங்களுக்கு எவ்வளோ நேரம் வந்து எரிய வைக்கணும்னு தோணுதோ அதுக்கடுத்து வந்து நம்ம வந்து அதை குளிர வச்சிடலாம்.
அதேமாரி இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை டைமில் வந்து ஏதோ ஒரு வேண்டுதல் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து வைங்க. அந்த ஒரு வேண்டுதல் வந்து நிறைவேறினதுக்கு அடுத்து நம்ம வந்து அடுத்த வேண்டுதல் வந்து வச்சு அடுத்த பிரம்ம முகூர்த்த பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அப்படி தான் நான் வந்து இப்போ இருபத்தோரு நாள் வந்து ஒரு வேண்டுதல் வந்து வச்சு இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா மனசு வந்து ரொம்ப அமைதியாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் ரொம்ப நிம்மதியாகவும் வந்து இருக்கும். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பார்த்திங்கன்னா இப்படி தான் செய்யணும் அப்படிங்கிற எந்த கட்டாயமும் வந்து இல்லை. நமக்கு தெரிஞ்ச மாதிரி நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வந்து எப்படினாலும் வந்து செஞ்சுக்கிடலாம். உங்களுக்கு எப்படி செய்யணும்னு தோணுதோ அப்படி வந்து செஞ்சுக்கோங்க. மனசார கடவுளை வந்து வேண்டி நம்ம செய்யும்போது எதுவாக இருந்தாலும் கடவுள் நம்மளை வந்து ஏற்று கண்டிப்பாக நம்ம நினச்சதை கண்டிப்பாக நடத்தி கொடுப்பாரு. எனக்கு தெரிஞ்ச மாதிரி ரொம்ப சிம்பிளாக நல்லபடியாக நான்காம் நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செஞ்சு முடிச்சாச்சு. நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா இருபத்தோரு நாள் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை செய்கிற வீடியோ வந்து கண்டினியூவாக வந்து வந்துக்கிட்டு இருக்கும். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.